வணக்கம், நான் உங்க doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic, Trichy. இன்னைக்கு நம்ம ரெட்டினல் ஹெமரேஜ், நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கண்ணோட பார்வையை பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த ரெட்டினல் ஹெமரேஜ் பார்த்துருப்போம். ஸோ இந்த ரெட்டினல் ஹெமரேஜ் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். ரெட்டினல் ஹெமரேஜ் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லை, நமக்கு ரெட்டினல்ல வந்து ஒரு ப்ளீடிங், நம்மளோட ரெட்டினால ஏற்படக்கூடிய ப்ளீடிங், விழித்திரை ரத்தப்போக்குன்னு சொல்லுவோம். இது வந்து அங்கே இருக்கக்கூடிய லைட் சென்சிட்டிவ் டிஷ்யூ, அதை தான் ரெட்டினான்னு சொல்லுவோம். அதோட பேக், நம்மளோட பேக் சைடு ஆஃப் the ஐல இருக்கும். அதில் அந்த பிளட் வெசல்ஸ்ல ஏதாவது டேமேஜ் ஏற்பட்டு ரத்த கசிவு ஏற்படுறது. மோஸ்ட்லி யாருக்கு ஏற்படும்னா டயபெட்டிஸ், ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு, அப்படி இல்லைன்னா ஏதாவது இன்ஜுரினால இல்லை பிளட் டிசார்டர்ஸ் இருக்கு அப்படின்னாலோ ஏற்படலாம். மோஸ்டா பார்த்தோம்னா ஏதாவது மிதக்கிற மாதிரி தெரியுது, ஃப்ளோட்டிங் ஆகுற மாதிரி, ஒரு பிளர் விஷனா தெரியுது, பார்வை கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா ரெட்டினல் ஹெமரேஜ் இருக்கிறவங்க. மோஸ்ட்லி இந்த ஹை பிபிஓ இல்லை டயபெட்டிக் லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த ரெட்டினல் ஹெமரேஜில் என்ன மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட விஷன் திடீர்னு பார்த்தா ஒரு பிளர்ரா தெரிய ஆரம்பிக்கும். திடீர்னு பார்த்தா விஷனே சரியா தெரியாது, ஒரு பார்ட்ல தெரியும், அதாவது மேல் பாதி தெரியுது, கீழ் பாதி தெரியுது, சைடில் தெரியுது, ஒரு சைடு தெரியுது, ஒரு சைடு தெரியல அப்படின்னுவாங்க. அது மாதிரி பார்வையில ஏதாவது டார்க் ஸ்பாட்ஸ், கருப்பு கருப்பு புள்ளிகள் இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏதாவது மிதக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட விஷன்ல ஏதாவது பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு, புள்ளி கருப்பு புள்ளி மிதக்கிற மாதிரி இருக்கு, இல்ல அல அலையா போற மாதிரி இருக்கு, கோடு கோடா தெரிகிற மாதிரி இருக்கு அப்படின்றத சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி பார்த்தோம்னா நம்மளோட பார்வை ஃபீல்டில் பார்த்தோம்னா கர்டைன் மாதிரி, அந்த விஷன்ல பார்த்தோம்னா ஒரு இது ஒரு கர்டைன்ஸ் தொங்க விட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு திரை வந்து மறைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிங்கிஷ் டிண்ட் விஷன் கூட தெரியலாம். ஸோ இந்த மாதிரி விஷன்ல மாறுபாடுகள், கருப்பு புள்ளிகள், கோடுகள் இந்த மாதிரிலாம் தெரியுதுன்னா நமக்கு ரெட்டினல் ஹெமரேஜ் இருக்கு அப்படின்றத நம்ம அலர்ட் ஆயிக்கணும். இந்த ரெட்டினல் ஹெமரேஜ் வர்றதுக்கு காமனான காசஸ் என்னென்னு பார்த்தோம்னா முக்கியமான காரணம் டயபெட்டிஸ் தான். ஸோ டயபெட்டிஸ்னால டயபெட்டிக் ரெட்டினோபதி ஏற்படும். ஸோ அதனால ஏற்படலாம். ஹை பிபினால வரலாம். ஹை பிபினால அந்த ரெட்டினல் வெசல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகிறதுனால வரலாம். ட்ரோமா ஏதாவது அடிப்படுது அப்படின்னா, இன்ஜுரிஸ் எல்லாம் ஆகுதுன்னா வரலாம். அது மாதிரி நமக்கு ஐல சில கண்டிஷன்ஸ், மேக்குலர் டீஜென்ரேஷன் கண்டிஷன்ல, அப்புறம் ரெட்டினல் வெயின் அக்ளூஷன் கண்டிஷன்ல இது மாதிரிலாம் வரலாம். அது மாதிரி பிளட் டிஸார்டர்ஸ், அனீமியா இருக்கு, லுக்கீமியா இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஹெமரேஜிக் இஷ்யூஸ் இருக்குன்னா வரலாம். அது மாதிரி கண்ணுல சடனா ப்ரெஷர் அதிகமாகுது. எந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தோம்னா நம்ம வந்து மோட்டார் ரேஸ் போறாங்க, மலையில மோட்டார்ல மலையில ஏறுறாங்க, மவுண்டைன் கிளைம்பிங் போது ஏற்படலாம். அப்புறம் ஸ்கியூபா டைவிங் போது ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி சடனாக ஹை ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்களுக்கு இந்த ரெட்டினல் ஹெமரேஜ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த ரெட்டினல் ஹெமரேஜில் நிறைய டைப்ஸ் இருக்குது. பார்த்தோம்னா ஃப்ளேம் ஷேப்டு அப்படின்னு சொல்லுவோம். இதில் பார்த்தோம்னா நர்வ் ஃபைபர் லேயர் ஒரு ஃப்ளேம் மாதிரி தெரியறதுனால நமக்கு வந்து இது வந்து ஃப்ளேம் ஷேப்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் டாட் அண்ட் பிளாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டீப்பர் ரெட்டினாவோட டீப்பரில் இருக்கும். அப்புறம் சப் ஹைலாய்டு அப்படின்னு சொல்றது, இது வந்து பிட்வீன் the ரெட்டினால இருக்கக்கூடியது. இது வந்து போட் ஷேப்ல தெரியும். ஸோ அதனால வந்து இதுக்கு இந்த நேம் வந்திருக்கு. இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா மோஸ்ட்லி பார்த்தோம்னா லேசர் தெரப்பி கொடுப்பாங்க. அப்புறம் டயபெட்டிஸ், பிபி தான் இதோட பிரைமரி காசுன்றதுனால அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. நாங்கள் ஹோமியோபதி பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு ஒவ்வொரு சிம்டம்ஸ்க்கும் அவங்களுக்கு பார்வை எப்படி தெரியுது, அவங்க விழித்திரையில விஷன் ஃபீல்டில் அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, பூச்சி மிதக் மிதக்கிற மாதிரி இருக்கா, இல்லை கருப்பு புள்ளிகள் இருக்க மாதிரி இருக்கா, இல்லை கருப்பு டாட் இருக்க மாதிரி இருக்கா, இல்லை கோடு கோடாக தெரிகிற மாதிரி இருக்கா, இல்லை பார்த்தா சிலர்லாம் வந்து முன்னாடி ஏதோ ஒட்டடம் படுற மாதிரி இருக்கு பார்வையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களோட சிம்டம்ஸ் பேசிஸ்லையும் அது மாதிரி அதுக்கான ரூட் காஸ் டயபெட்டிஸ்னால வந்துச்சா, இல்லை இன்ஜுரிஸ் ஏற்பட்டு வந்துச்சா, இல்லை பிபினால வந்துச்சா, அந்த ரூட் காஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கான இண்டிகேட்டட் ரெமடிஸை செலக்ட் பண்ணி கொடுப்போம். ஹோமியோபதியில் பார்த்தோம்னா பாஸ்பரஸ், குரோட்டாலஸ் ஆரிடஸ், கொனையம் அப்படின்னு எக்ஸலண்ட்டான ரெமடிஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அவங்களோட சிம்டம் சிமிலாரிட்டி அடிப்படையில் அவங்களோட ரூட் காஸ் என்னன்னு பார்த்து என்ன மாதிரியான சிம்டம் இப்போ இருக்கு, மேலே மறைக்குதா இல்லை கீழே மறைக்குதா, எந்த சைடு பார்வை, ரைட் பார்வை போயிடுச்சா, லெஃப்ட் பார்வை போயிடுச்சா, இல்லை பார்வையில தான் ஏதாவது மிதக்கிற மாதிரி இது பண்ற மாதிரி இருக்கா, இல்லை ரொம்ப பிளர்டா இருக்கா, இல்லை விஷன் ஆல்மோஸ்ட் லாஸ் ஆயிடுச்சா, ஸோ அந்த மாதிரி அடிப்படைகளில் மருந்து தேர்வு செஞ்சு அவங்களோட பிரைமரி காசையும் சேர்த்து ட்ரீட் பண்ணும்போது இந்த கம்ப்ளைண்ட்டுகளை அழகா வந்து படிப்படியாக குணமாயிட்டு அவங்க பார்வை இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்க முடியும். நிறைய பேர் லேசர் தெரப்பி எல்லாம் பண்ணிட்டு கூட டாக்டர் அது பண்ண பிறகு இன்னுமே எனக்கு ஒஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில கூட ஹோமியோபதி மருந்துகள் அற்புதமா அவங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ அவங்களுக்கு தொடர்ந்து ஹோமியோபதி மருந்துகள் கொடுத்துட்டே வரும்போது அவங்களோட விஷன் அழகா இம்ப்ரூவ் ஆயிட்டு வரதை அவங்களே லைவா பார்ப்பாங்க, ஃபீல் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட கம்ப்ளீட் லா விஷன் லாஸ் ஆனவங்களுக்கு கூட அதில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கிறதையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப thank பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோமியோபதியில் கண்ணுக்கு அற்புதமான மருந்துகள்லாம் இருக்குது. அதுவும் டயபெட்டிஸ்னால பாதிக்கப்பட்ட ரெட்டினல் ஹெமரேஜுக்கு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி கண் பாதிப்பு இருந்தால் உடனடியாக ஹோமியோபதி மருத்துவரை கன்சல்ட் பண்ணி பக்க விளைவு இல்லாத ஹோமியோபதி மருந்துகள் மூலமாக நீங்கள் முன்னேற்றம் அடையணும், உங்களோட வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி முழு நிவாரணம் பெறணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. நன்றி.